காணும் பொங்கலையொட்டி பூங்காக்கள், கடற்கரைகளில் குடும்பம் குடும்பமாக கூடி மக்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
காணும் பொங்கலை ஒட்டி சென்னை கிண்டியில் உள்ள சிறுவர் பூங்காவில் தங்களின் குழந்தைகளுடன் ஏராளமானோர் குவிந்தனர்.
செம்மையா இருந்துச்சு. பார்க்ல எல்லாம் ஜாலியா விளையாடணும். நிறைய புது புது அனிமல்ஸ் பார்த்தோம்.
எல்லாம் சூப்பரா இருந்தது.
ஜாலியா ஸ்பெண்ட் பண்ணோம். நிறைய அனிமல்ஸ், பேர்ட்ஸ்லாம் பார்த்தோம்.
நான் குரங்கு அப்புறம் முதல்ல பார்த்தேன்.
கலைஞர் நூற்றாண்டு பூங்காவில் பசுமையை ரசிக்கவும் சென்னை மக்கள் படையெடுத்தனர்.
இடமெல்லாம் ஓகே சார், எல்லாமே பெர்ஃபெக்ட் ஓகே தான். எனக்கு இந்த புக் பண்றது சார் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஆனா பேர்ட் ஃபீடிங் ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்க பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
பார்க்க கலர்ஃபுல்லா இருக்கு, ஏன்னா தீபாவளி மாதிரி இருக்கு.
ஆனால் வழக்கமாக காணும் பொங்கல் தினத்தில் கூட்டம் அலைமோதும் மெரினா கடற்கரை நேற்று களையிழந்து காணப்பட்டது. எனினும் பலர் கலங்கரை விளக்கத்தின் மீது ஏறி மெரினாவின் அழகை ரசித்தனர்.
சென்னை செம சூப்பரா இருக்கு, கிளைமேட்டும் நல்லா இருக்குது, சும்மா பார்க்க செம அருமையா இருக்குது.
வண்டலூர் உயிரியல் பூங்கா நிரம்பி வழிந்தது. பூங்காவில் உள்ள விலங்குகள் மற்றும் பறவைகளை மக்கள் ரசித்து மகிழ்ந்தனர்.
பெண் சிங்கம் தான் பார்த்துட்டு, ஆண் சிங்கம் வந்து தூங்கி நினைச்சு, அதனால ஒழுங்கா பார்க்க முடியல.
சைக்கிள் ஓட்டலான்னு நினச்சோம், வந்து சைக்கிள் கூட அலோவ் பண்ணல, நிறைய ரஷ் இருக்கிறதுனால.
உள்ள மிருகம் கம்மியா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. மற்ற விஷயம் எல்லாமே நல்லா இருக்கு.
ஆனா நடக்கிறது மட்டும் தான் கொஞ்சம் ரொம்ப தூரமா இருக்கு.
யானை thank you sir.
இதேபோன்று தமிழ்நாட்டின் பல இடங்களிலும் காணும் பொங்கல் கொண்டாட்டம் களை கட்டியது. ஈரோடு வஉசி பூங்காவில் பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் உற்சாகம் கரைபுரண்டு ஓடியது.
ஈவினிங் சில்ட்ரன்ஸ்லாம் கூட்டிட்டு நாங்கள் பாட்டுக்கு வந்து நாங்கள் டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி லேடிஸ் நாங்களாம் ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம்.
டான்ஸ் ஆடுறதுக்கும் குழந்தைங்க விளையாடுறதுக்கும் எங்களுக்கு நல்லா ஃப்ரீடமா இங்க இருக்கு.
செம்ம ஃபன்னா இருக்கு, செம்ம ஜாலியா இருக்கிறோம். ஜென்ஸ் இல்லாதனால தான் இன்னும் ஜாலியா இருக்கிறோம்.
கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பகல் வேளையிலும் பனிமூட்டம் நீடித்ததால் இயற்கை அழகை சுற்றுலா பயணிகள் ரசித்து மகிழ்ந்தனர்.
குணா கேவ்ஸ் வந்து படத்துல பார்த்தது அப்படியே நேர்ல பார்த்த மாதிரியே இருந்துச்சு.
ரெண்டு விதமாவுமே இருக்கு, மிஸ்டியாவும் இருக்கு, அதே டைம்ல சன்னியாவும் இருக்கு.
தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் குறைந்த அளவே தண்ணீர் கொட்டினாலும் பயணிகள் நிறைவுடன் குளித்து மகிழ்ந்தனர்.
கிளைமேட்லாம் செம்மையா இருக்கு, மழையும் பெய்யாம ஒரு மாதிரி சில்லு கிளைமேட்டா இருக்கு, நல்லா இருக்கு.
பொள்ளாச்சி அருகே உள்ள கோவை குற்றால அருவியில் இதமாக கொட்டும் தண்ணீரில் சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக நீராடினர்.
நல்லா இருக்கு ஸ்பேஸ். ரொம்ப வாட்டர்ல நல்லா ஜில்லுன்னு ரொம்ப சேஃப்டியா வச்சிருக்காங்க.
கோவை சாடிவயல் சிங்கப்பதியில் மலைவாழ் மக்கள் பாரம்பரிய நடனமாடி உற்சாகமாக காணும் பொங்கலை கொண்டாடினர். இதேபோல தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருவிகளிலும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் மாமல்லபுரத்திலும், வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டை உள்ளிட்ட இடங்களில் கூடி மக்கள் காணும் பொங்கலை கொண்டாடி மகிழ்ந்தனர்.